நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம தலை வந்தோடனே முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு வீச்சோலை போட வந்திருக்கோம். நம்ம வீச்சோலை அப்படியே ஓரம் கட்டிட்டோம். இப்போ தான் எடுத்து வந்திருக்கோம். வீச்சோலை நிலைமை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த இரும்பு கொண்டு வாங்கினாலே இதான் நிலமை. உங்களுக்கு கரல் கரலாக தெரியுதுங்களா? எதை ஈய கொண்டு போட்டோமோ அந்த பிரச்சனை வராது. சரி, இல்லை முதல்ல உள்ளே வீசி பார்ப்போம் மீன் வருதா என்னன்ட்டு. என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தல மடை வரைக்கும் போடுங்கண்ணே. மடையில இங்கிட்டு நின்றுச்சு மீன், இங்கிட்டு நின்றுச்சு, இங்கிட்டு நின்றுச்சு மீனெல்லாம்.
தள்ளி தள்ளி போகுது.
இந்த போது பாருங்க. ஏன்னா வலைக்குள்ள மீன் இருக்கா?
வலைக்குள்ள மீன் இருக்கு, இருக்கு மீன் இருக்கு. ஆனால் மீன் இங்கிட்டு
சரி, இப்போ என்ன செஞ்சீங்க? ஏதோ ஒரு டெக்னிக் பண்ணீங்க.
அது உள்ள பாந்துக்குள்ள நிற்கும். இல்லை, வலையை விட்டு வெளியே தான் போகுது.
சொல்லியாச்சு, ஆள் கொண்டு வாங்க.
சார் மீன் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வெளியே போச்சு தெரியுமா?
ஊலி ஊலி மாட்டி
மாட்டியிருக்கா? இறால் ஏதாவது மாட்டியிருக்கான்னு பாருங்க.
இல்லை, ஊலி தான் இருக்கு,
என்னண்ணா? ஏ இறால் இருக்கு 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 இருக்குல.
இறால் கிடையாது.
இதில் தான் தோலை பார்த்தேன். இல்லையா?
அவர் எல்லாம் பில்டப் விடுவார், பீலா விடுவார். நம்பாங்க என்ன இந்த பாருங்க,
சரி, இறால் இல்லையா? என்ன மீன்?
ஊட்டகம்
சார் பெரிய மீன்லாம் பறந்து பறந்து போச்சா?
நம்ம இறத்துண்டி நல்லா இருக்கும். ஐய், இறத்துண்டி கிடைச்சிருச்சு.
ம் ம் போட்டு பத்து வேண்டிதான்.
ஒன்று போகுது.
ஏ ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஊளி மாட்டியிருக்கு.
பாருங்க, ஊலி மாட்டிருக்கா?
ஆமாம், எடுங்க ஊளியை ஃபஸ்ட் எடுங்க.
இந்த பாருங்க, ஊலிய பாருங்க, ஊலிய பாருங்க.
சரியான சைஸ்,
டேய், இது ஊலியா அப்படின்ன மாதிரி இருக்கும்.
7 கிலோ ஊளி.
இதான் கட்டை முரல். கட்டை முரலுக்கும் இந்த ஊசி முரலுக்கும் வித்தியாசம் என்னன்னா, இங்க பாருங்க, இதுல ரம்ப மாதிரி இருக்காது. இது வந்து கட்டை முரல்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து கலிங்க முரல்னு சொல்லுவோம். அது வந்து இந்த இடத்துல பல்லா இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாய் இங்கே இருக்கா, அது வந்து மொத்தமாகவே செட்டாக விரியும், பல்லு பல்லாக இருக்கும். இதுக்கு இந்த பல்லே இருக்காது, ஒரு குச்சி மாதிரி தான் இருக்கும். க்ளோஸரை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது நமக்கு தேவையில்லை, இதை உள்ள விட்டுருவோம். இந்த இறமீனை மட்டும் எடுத்துக்கிடுவோம். உள்ள போடாச்சு. ஐயோ, காக்காவுக்கு தான் இறதானா? சரி ரைட்டு.
சாப்பிட்டான்.
சரி, இதை அப்படியே பாதுகாத்துருவோம். இப்போ இறத்துண்டி போய் போட்டு பார்க்கணும் கொஞ்ச நேரம்.
ஆமா, நீ கொஞ்சம் உள்ள போயிட்டு நல்லா எட்டி வீசுங்க. நரம்பு கயிறு எப்படின்னா அடிச்சு வெளியே அதுல என்ன வீசுங்க.
ஆமா ஆமா,
ஆ
அவ்வளோதான் லாக் போகுது.
கொடுவாவா?
மணலை ஏறி இருக்கேன் அப்படி ஒன்னா ரெண்டாவது.
ஏதாவது இருக்கா? கரைக்கு வாங்க பார்ப்போம். என்னதுண்ணே? ஆமாம்,
ஏய், இவன் மோசமான ஆளாச்சே.
ஆபத்தான பயப்புள்ள. ஒரு தடவை குத்து வாங்கினேன், அப்பதான் உண்மையான ஆபத்து என்னன்னு தெரிஞ்சது.
கொஞ்சம் தண்ணி குடிங்க, நான் குடிக்க.
யாருக்கு தலைக்கா
ஆனா பார்க்க அழகா இருக்கு தெரியுமா?
அழகாக இருக்கும். இது கன்வெர்ட் ஆக்கிடலாம்.
இந்த முள்ள ஒண்ணும் பண்ண முடியாது. கண்ணு டாக்குற அளப்பாரு.
ம்.
அது குத்து வாங்கினா குத்து குத்துதான்.
குத்து வாங்கினாதாங்க தெரியும்.
இல்லாட்டி ஒன்றும் இல்லைல்ல.
நான் போட்டு வரேன், நான் ஒரு வாட்டி போட்டு வரேன்.
ஒன்றும் இல்லை. ஆ போடுங்க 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 போடுங்க.
ஆனா ஒண்ணும் மாட்டாது.
யாரு?
செல்வண்ண போடுறேன்னு இருக்காங்க, செல்வண்ண வீச்சோட போட விடுவோம்.
ம். அவர் வேற யாரும் இல்லை, இவர் தான்.
எங்க பாருங்க, சரியான நண்டு.
எங்க எங்க எங்க?
ஏ அபூர்வ நண்டு.
ஐயோ அப்பா, என்ன பார்த்து விரலை கடிச்சு துண்டாக்கிறாம.
ஓ my God. ஏ வந்துருப்பா, பாருங்க, அபூர்வமான நண்டு, காண கிடைக்காத நண்டு.
சபாசு. ம் ம்.
நான் தண்ணியில விடுங்க போட்டு பாவம்.
அவனா இறங்கி போட்டோம்.
அவனா போக மாட்டான், நம்ம தான் அவனை ரிலீஸ் பண்ணணும். முடியும், நான் போட்டேன்.
பை நிறைய மீன் தான். இங்க பாருங்க, இது என்ன
இங்கே. ம் ம்.
பை நிறையா. ஓ
ஏ என்ன வெள்ளம் ஓட ஆரம்பிச்சிட்டு?
வேறவே
ஏ எப்படி ஓடிச்சு?
நம்ம உயிர் மீன் வச்சிருக்கோம். அப்படி
இவ்வளோ நேரம் செத்த மாதிரி இருந்துச்சு.
அது கொஞ்ச நேரம் ஆக்சிஜன் எடுக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஒன்று ரெண்டு செத்து தானே இருக்கு.
ஆமாம்.
ஹைப்பராக இருக்கிற மட்டும் உயிரோட இருக்கு. இது உயிரோட தான் கொண்டு போய் கொத்தப்படும்.
ம் ம்.
என்ன நடக்குன்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரெக்டாக 5 நிமிஷத்தில் கிளம்பிடுவோம். அங்கே போய் உயிரோட இற வர்றோம், கொடுவா தூக்குறோம். அதுதான் டார்கெட்டு. நம்ம டீம் வந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து மீனை பிக்கப் பண்ணிட்டு வருது பாருங்க. இண்டிகேட்டர் போட்டாங்களா? அங்கே போய் பிடிச்சிட்டு அப்படியே நேரம் அங்கே வந்துடுவோம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வாங்க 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 வாங்க.
களை இறங்கிட்டாங்கப்பா. வாங்க, இன்னைக்கு எதுவும் பிடிச்சிருவீங்களா?
ஆ ஐயா கட்டாயம்.
பிடிச்சிருவீங்களா? அன்னைக்கு மட்டும் மெக்கு மெக்குன்னு மெழுக்குனீங்க.
இன்னைக்கு சாலை இருந்துச்சு, இதுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்ன ரிசல்ட்னு பார்த்துருவோம்.
பார்த்துக்கோங்க.
ஆனால் உயிரோட தான் இருக்குது மீன். நம்ம தலையும் செல்வனும் போட்டு பார்க்க போகிறாங்க. என்ன நடக்குன்னு அப்படிங்க பார்ப்போம். செல்வனும் முதல்ல ரெடி ஆகிட்டாங்க. வெட்ட தான் போறீங்களா? ஆ முழுசா போடலையா? வெட்டி தான் போடுவீங்களா? அண்ணன் வந்து வெட்டி தான் போடுவேன்னாங்க. தலை என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். வெட்டி போட்டாலே மீன் மாட்டிரும்பா அப்படின்னு. அது எதுக்குப்பா உயிரோட கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு கதை. தலை நீங்களா உயிரோட போடுவீங்களா?
ஈரோடு போட்டோம்.
இல்லை நீங்களும் வெட்டி தான் போடுவீங்களா?
சரி
அண்ணா என்னமோ செஞ்சிட்டு இருக்காங்க, எப்படியா கிருகிருன்னு சுற்றிக்கிட்டே இருக்காங்க.
மாட்டினா மாட்டு,
என்ன கதைன்னு தெரியல. என்ன நடக்கு?
ஏதோ நடக்கு.
ஈய கொண்டை பேலன்ஸ் பண்ணுறீங்களா? சரி சரி, ஈய கொண்டை கட்டிகிட்டு இருக்காங்க. சரி, கட்டி முடிச்ச உடனே பார்ப்போம். இது ரொம்ப லென்த்தாக போகும்னு நினைக்கிறேன். ப்ராசஸ் பெரிய ப்ராசஸாக தெரியுது. அது வெட்டி உள்ளே சொல்லிட்டாங்க கரெக்ட் மாதிரி.
எனக்கு இது மட்டும் வேணும்ண்ணே.
ஊக்கா முள் இருந்தால் செல்வன்ட்டு வாங்கிடும்.
ஆமாண்ணே, உள்ளுதான் உள்ளுதான்.
உள்ளே வச்சாச்சு. மீனே செத்து போனாலும் பிரச்சனை இல்லை. நான் தொடர்ந்து பாருங்கள். இதில் மீன் அடிச்சிட்டுனா செத்து போன மீனாக இருக்குது அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இது பெரிய மட்டும் கேளுங்க. முதல்ல லைனை எடுத்து வெளியே வச்சுக்கிறணும். எவ்வளோ தேவையான லைன் இருக்கோ அவ்வளோ லைனை எடுத்து வெளியே விட்டுறணும். விட்டுட்டு அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லித்தரேன். புதுசாக பழகிற நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் என்ன இந்த வீடியோ மட்டும்தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதை விட பயங்கரமாக வீடியோ போட்டிருப்போம் நிறையா.
இழுவை கரெக்டாக இருக்குண்ணா.
உள்ளே எரிஞ்சிட்டாங்க சப்புன்னு. சரி, என்ன நடக்குன்னு பார்ப்போம். நம்ம கடல் அழிவுக்கு நம்மளும் ஒரு காரணம். பாருங்க, மாலைகளை போடுறாங்க, தப்பு இல்லை. இது வந்து அப்படியே மக்கிரும். பிளாஸ்டிக் பை எப்படி மக்கும் பாருங்க. பையோடு அப்படியே போட்டு போயிருந்தாங்க.
அந்த இருக்கு.
இனிமேல் போகிற காலத்தில் மீன் வயிற்றுக்குள்ளே பிளாஸ்டிக் பை மாட்டி செத்தாலும் சாவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் நம்ம தான் காரணங்க அப்படின்ற மாதிரி ஆயிட்டு. மீனை பாருங்க, பின்னாடி எப்படி வந்து பார்த்தீங்களா? ஆ அண்ணன் வந்து உயிர் உள்ள மீன் போடுறாங்க.
அவ்வளோ.
ஆ காட்டுங்க. ஆ எவ்வளோ ஹைப்பராக இருக்கான் பாருங்க, எப்படி குத்திருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு இது செல்லு சரியில்லைன்னு அந்த கிளியராக தெரிய மாட்டேங்குது. ஆ சரி சரி சரி, ரைட்டு, தெரி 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 தெரி.
அவ்வளோ.
அதை அப்படியே உள்ளே இறக்கிடுவாங்க பாருங்க, எரிஞ்சிருவாங்க. ம் நவுன்ட்டேன் நவுன்ட்டேன் நவுன்ட்டேன். சரி, இப்போ இதே மீனை வெட்டி போட்டிருக்காங்க அவங்களுக்கு அடிக்கா, இல்லை உயிரோட போடுறாங்க அவங்களுக்கு அடிக்கான்னு பார்ப்போம். இல்லைன்னா சாலையை வாங்கி உள்ளே போட்டு பார்ப்போம். இந்தா போ பாருங்க, அவரு கூட மீன் பிடிச்சி உள்ளே போட்டார் பைக்குள்ளே. இப்போ தான் பாக்ஸை போட்டு வர்றாரு. உயிரோட உள்ளது தின்னுட்டு போயிட்டு அடுத்த மீன் குத்தி போடுறாங்க. ஏதாவது ஒரு மீன் வசமாக ஏற்றணும். பாருங்க, உயிரோட துடிக்குது. ஆ தெரியுதில்ல தெரியுதில்ல, ஓடுங்க தலை, இங்க தலை போட்டி. ஆ போட்டார், அடிச்சு. இந்த வந்து பாருங்க. ஏஹே, அவர் வித்தக்காரருப்பா. அந்த இடத்துல நிறைய ட்ரைனிங் எடுத்திருக்காரு. ஆனால் என்ன தெரியுமா, இதில் ஒரு சின்ன கரப்ஷன் சொல்கிறேன். நாங்கள் வந்து வீச்சு வலையில் பிடிச்சிட்டு வந்த மீனுக்கு கடிக்கல. போட்டு அவருங்க செப்பலி தான்.
அவனே விழுந்துட்டான்.
நாங்கள் வீச்சு வலையில் பிடிச்சிட்டு வந்து என்ன மீன் அது, ஊடகம் போட்டோம், ரிசல்ட்டே கிடையாது. தம்பி சாலை வாங்கிட்டு வந்தார், அப்படின்னு தான் கடிக்கான். பாருங்க செப்பலி சும்மா வெள்ளை மீன் மாதிரி இருக்குது. சரி, மொதல் மீன் போனி போட்டாங்க. அடுத்து தலை பிடிக்காரா இல்லை நம்ம பிடிக்கமான்னு பார்ப்போம். சாலை தம்பி வேண்டு வந்து பாருங்க. இப்போதைக்கு சாலை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீச்சோல போட்டதில் ஃபெயிலியர் தான். இந்த பாலத்தில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வேறு எந்த யாரையும் கொண்டு வராங்க, தயவு செய்து சாலையே கொண்டு வாங்க, நல்லா பிடிக்கி. நல்லா நல்லா கடிக்கா
இல்ல ஒரு மீன் ஏறி
பிரித்து மேயுது. அடுத்த யாரை போட்டுட்டு இருக்காரு. நல்லா திங்குது, ஆனால் சின்ன சைஸாக நிற்கிது. சரி, அடுத்து யாருக்கா கடிக்கான்னு பார்ப்போம். வச்சுக்கிறோம், மீன் பிடிச்சிட்டோம். அடுத்து இங்கே பாருங்க, அதே ஓடுறேன்.
எங்க எங்க எங்க?
இற என்ன போடுறிய?
ஐயோ, ஒன்றும் தெரிய மாட்டேங்க.
இந்த வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த பாருங்க, செல்வனை மட்டும் தான் மீன் பிடிப்பாங்களா?
இல்லைன்னா சிவப்பு நம்ம வேற கீழே கிடக்க மிதிச்சிடாங்க.
நம்ம எப்படி கலராக பிடிச்சோம்ல பாருங்க. அதுவும் இந்த பொட்டி கிளியில சைஸான கிளி, அவங்களோட கொஞ்சம் பெருசா இருக்கும் போது வருது. சேமா தான் இருக்கு.
யார் பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கன்னு தான்.
பாத்தீங்களா, இந்த சாலை மீனுக்கு தான் ரிசல்ட்டு. இந்த பாருங்க, சாலையை தான் வெட்டி வச்சிருக்கோம்.
உள்ள மாத்திட்டீங்களோ?
அம்மா பாருங்க, சாலையை தான் கொறுக்கும்.
அதான் லாக் ஆயிட்டான். இல்லைன்னா இவன் வேற இன்னும் கொஞ்ச நேரம் லாக் ஆயிட்டான்.
ஆனால் சாலையுமே உலண்டு தான் இருக்கு. அவ்வளோதான். இவ்வளோ குத்திட்டோமா? குத்திட்டு
எனக்கு போச்சு.
ஒரு அப்படிதான்.
அதுல ஒண்ணு எடுங்க.
ஐயோ, வேற எங்கேயோ காட்டிட்டேன். ஆ
சரி, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்பன் இன்னைக்கு பிடிச்சது மொத்தத்தில் ரெண்டே மீன் தான். பாருங்க,
ஒரு செப்புளி ஒன்று, ஒரு மஞ்சள் பொட்டுக்கிளி.
ஒரு பொட்டுக்கிளி எவ்வளோ சைஸாக இருக்குது பாருங்க. இந்த சைஸாக மாட்டினாலே ஒரு 3 மீன் மாட்டினாலே உங்களுக்கு குழம்புக்கு தெரியும். ஆனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மீனை போட்டு நம்ம மேனேஜர் தம்பி கூட சேர்ந்து மீன் பிடிச்சிருப்போம் செப்ளி. நம்ம அது வந்து வேற இடம், ட்ரெயின் தண்டவாளம்னு சொல்லியிருப்போம். அந்த இடத்துல இந்த மீனை உயிரோட போட்டோம்னா அதில் செப்ளி எடுக்கும். இந்த இடத்துல இந்த மீனுக்கு ரிசல்ட் இல்லை ரோச் பூங்கால. அதனால் சாலை வாங்கி இதில் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. இன்றைக்கி மீன் இறக்கமே கிடையாது. இறக்கம் இல்லாட்டாலுமே 2 குட்டி பிடிச்சோம். இல்லைன்னாம 2 குட்டி பிடிச்சதுனால சொல்கிறேன், சரிங்களா? இதே இறக்கம் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு செப்ளி மாட்டிக்கிட்டே இருக்கும். இதே போல் பயனுள்ள வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோ போய் பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.